இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இடைப்படுவாராக. கர்த்தர் நாம் ஸ்தோத்திரம். நாளில ஒரு அருமையான ஒரு கர்த்தர் சொன்ன வசனத்தை தியானிக்க போறோம். எசேக்கியேல் 38:7, நீ ஆயத்தப்படு, உன்னுடனே கூடின உன் எல்லா கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்து, நீ அவர்களுக்கு காவலனாய் இரு. கர்த்தர் நாம் ஸ்தோத்திரம். கர்த்தர் ஒரு பெரிய பொறுப்பு நமக்கு கொடுத்துக்கிறார். நீ ஆயத்தப்படு. என்னத்துக்கு ஆயத்தமாகணும் பாருங்க. எங்கன்னா ஒரு இடத்துக்கு போகணும், எவ்வளோ ஒரு ஊருக்கே போகணும், ஒரு டூருக்கே போகணும்னா எவ்வளோ சாமான் ஆயத்தப்படுத்தணும், என்னென்னோ ஆயத்தப்படுத்தி படுத்தி சாப்பாடுங்க, சாமான்கள், துணிங்க எல்லாமே, பணம் எல்லாமே ஆயத்தப்படுத்தின்னு போறோம். இதெல்லாம் பெருசு இல்லை. நம்ம உலகத்துல வாழ்ந்தாலும் நம்ம என்ன செய்யணும், ஒரு நாள் கத்துட்டு போகணும். இதுக்கு அவ்வளவு சுலபமான காரியம் இல்லை. அதான் முக்கியமானது, நிலையானது. உலகத்தெல்லாம் அழிஞ்சு போயிடும். ஆனா கர்த்தருடைய காரியம் பரலோக ராஜ்யம் தான் நிலையானது. இதுல பார்க்கும்போது நம்ம அங்க போறதுக்கு ஆயத்தமாகணும். கர்த்தருடைய வருகை வரப்போது, இயேசு சீக்கிரத்துல வரப்போறார். அவர் வரும்பொழுது அவர் ஆயத்தப்படுறதுக்கு, அவருக்கு சந்திக்கிறதுக்கு நம்ம ஆயத்தப்படணும். இது சந்திக்கிறதுக்கு ஆயத்தப்படுறது மட்டும் இல்லை, நம்ம ஆயத்தப்பட்டா போதாது. என்ன பண்ணுவோம், உன் எல்லா கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்து. வீட்டாரோ, சொந்தக்காரோ, பந்துக்களோ, தெரிஞ்சவங்களோ, அறிமுகமானவங்களோ, ஒரு நல்ல காரியம் எதனா நடக்குதுன்னா நம்ம என்ன பண்றோம், நீ வரியா நீ வரியா எல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு ஆயத்தப்படுத்துறோம். இதெல்லாம் ஒன்னா உலகத்தெல்லாம் அழிஞ்சு போறதுதான். அழியாத ஒரு நித்திய காரியம் பரலோகம் ஒருத்தர் வருகை ரொம்ப முக்கியம். அதுக்கு நம்ம மட்டும் ஆயத்தப்படுறது இல்ல, நம்மளோட கூட ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்தணுமா. அவங்களுக்கு நீ வாட்ச்மேனா இருன்ற, அவளுக்கு காவலாளனா இருன்ற. இந்த பொறுப்பை நமக்கு கற்றுக் கொடுத்துக்க. சரி, நம்ம எப்படி ஆயத்தப்படுத்துறது நம்ம பார்க்கலாம். முதல்ல என்ன செய்யணும்னா, கர்த்தரை பாடி துதிக்கணும். பாருங்க, 108ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்துல, தேவனே என் இருதயம் ஆயத்தமாய் இருக்கிறது, நான் பாடி கீர்த்தனம் பண்ணுவேன், என் மகிமையும் பாடும். ஓ, பாட்டு என்ன சிலர் பாடுறது, மியூசிக் போடுறது, பாட்டு கேட்கறதுல ஒரு பிரசங்கம் கூட கேட்க மாட்டாங்க சிலர். நல்லா பாடுறாங்க பாட்டுன்னு அதுக்கு வருவாங்க, வந்துட்டு போயினே இருப்பாங்க. அப்படி இல்லை, நம்ம பாட்டு கேட்கறது தப்பில்ல, பாட்டு கேட்கணும். அதே நேரத்துல நம்ம என்ன செய்யணும்னாக்கா, நம்ம கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ணணும். இது உள்ளத்தினாழ்த்து ஆவியோடு பாடுவேன், கருத்தோடும் பாடுவேன் வசனம் இது. இப்போ பாடி துதிக்கிறது ரொம்ப முக்கியமான காரியம். தாவீதை கர்த்தர் சொன்னார், என் இருதயத்துக்கு ஏற்றவன்னார். காரணம் என்ன தெரியுமா? அவர் என்ன வேலை செய்யிருந்தாரு? ஆடு மேய்க்கிற ஆயன். ஆடு மேய்ச்சிருந்த ஆளு, ஆடு மேய்ச்சிருந்தாலும் இந்த பாடுறதுல ஒரு மகிமை என்ன தெரியுமா? கர்த்தரை துதித்து பாடுறது, உள்ளத்தின் ஆடு தந்து பாடுறது. இது கர்த்தர் விரும்புறார். அந்த நாள்ல ராஜான் கிட்ட போனா அவங்க ஒண்ணுமே கொடுக்க மாட்டாங்களாம். இவங்க போய் சும்மா புழங்கி வள்ளல் இந்த வள்ளல் அந்த வள்ளல் கொடுப்பாரு, புகழ்ந்து புகழ்ந்து பாடுவாங்களாம் பாருங்க. உடனே மந்திரியை கூப்பிட்டுட்டு பார், இவ்வளவு சொத்து இவ்வளவு பணம் கிணம் வச்சு எல்லாம் கொடுத்து அனுப்புங்கன்னு சொல்லி அனுப்பிச்சுவாங்க. ஓ, கர்த்தரை நம்ம புகழ்ந்து பாடினா அவருக்கு எவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கும். அது மட்டும் இல்ல, அவர் தாவீது ஆடு மேய்க்க விட்டு அவரு 10 நரம்பு வீணையை உள்ளத்தின் ஆழத்துன்னு பாடி பாடி துதிப்பார். பாடி துதிச்சிருந்தா ஒரு கரடி வந்துச்சு, கிழிச்சு போட்டார். கர்த்தர் கொடுத்த பலம். இன்னொரு தடவை சிங்கம் வந்துச்சு, அதையும் கிழிச்சு போட்டார். இன்னொரு முறை எல்லாம் பயந்து ஓடுறாங்க. நீ சும்மா போனாரு. அப்போ அண்ணா அவங்கள பார்க்கறதுக்கு அங்க போனாரு. கோலியாத்த ஒரே கூழாங்கல்ல அடிச்சு சொல்லிட்டார். கத்தி இல்ல, ஒண்ணுமே கிடையாது. கீழே விழுந்த உடனே அவன் கத்தி எடுத்து அவனே வெட்டிட்டான். எதுக்காக சொல்றேன்னா, கர்த்தரை பாடி துதிக்கிறதுனால கர்த்தர் நம்மளை பலப்படுத்துறாரு. பக்தியுடன் பாடணும், அது ரொம்ப முக்கியமான காரியம். பாருங்க, சகரியா 2:10, சீயோன் குமாரத்தியே கம்பீரித்து பாடு, இதோ நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்றார். கம்பீரித்து பாடினா, பாட்டு பாடினா சர்ச்சில் போடுறது பாடுறது ஆராய்த்தான்னு யோசிக்காதீங்க. அது பாடணும். தனியா கூட கர்த்தரை பாடி துதிக்கணும். இது ரொம்ப விரும்புறார். கஷ்டமோ துன்பமோ பிரச்சனையோ எது வந்தாலும் கர்த்தரை பாடி துதிச்சு பாருங்க, கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். தாவீதை பற்றி பார்க்கும்போது அவர் பாட்டுங்கெல்லாம் மேல ஒரு ஹெட்லைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதுல எந்த பிரச்சனையும் நல்ல சந்தோஷமா அது பாடல. பிரச்சனை அப்படியே மாமனார் இப்படி துரத்தி துரத்தி வருவாங்கோ, பயங்கரமான உயிருக்கு போராடுற ஒரு சூழ்நிலையில கர்த்தர்ல அருமையா பாடுறார் தாவீது ராஜா. அதனால கர்த்தரை பாடும்போது என்ன பண்றாராம், நமக்குள்ள வந்து வாசம் பண்ணிடுறாராம். அதனால கர்த்தரை நல்லா துதிக்கணும். கர்த்தர் இது மாதிரி காரியங்கள் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறார். அப்புறமா அது மட்டும் இல்ல, இந்த தூதருங்க இவங்க வந்து இங்க 2 நாளாகமம் 5:14 இந்த மேகத்தின் நிமித்தம் ஆசாரியர் ஊழியம் செய்து நிற்க கூடாமற் போயிற்று. கர்த்தரின் மகிமை தேவனுடைய ஆலயத்தை நிரப்பிற்று. பூரியங்களை ஊதுறது பாடுறது அருமையா பாடி துதிக்க துதிக்க என்ன பாடுறாங்க, கர்த்தர் நல்லவர் கிருபை என்று கூட பாடுறாங்க. பாடி துதிக்கும் போது அப்படியே வந்து தேவனுடைய ஆலயம் முழுவதும் மேகத்தினால் நிரம்பிடுச்சு. அந்த மேகத்தினால் ஊழியமே செய்ய முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. அதனால கர்த்தரை பாடி துதிக்கணும்னு கர்த்தர் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறாரு. அது மட்டும் இல்ல, கர்த்தரை நம்ம இருதயத்தில் பக்தியுடன் பாடணும். சும்மா பாடி வாயில பாடுறது, சிலர் பாட்டு பாடணும் அந்த ராகத்துக்காக பாடுவாங்க, அது ஏதோ ஒரு பாடி ஒரு பொழுதுபோக்குக்காக பார்ப்பாங்க. அப்படி இல்லை, பக்தியுடன் கர்த்தரை பாடணும்னு கர்த்தரை எதிர்பார்க்கிறார். இப்படி ஆயத்தம் பண்ணணும். அது மட்டும் இல்ல, என்ன பண்ணணும், நம்ம ஜெபிக்க ஆயத்தம் பண்ணணும்னு கர்த்தர் விரும்புறார். பாருங்க, யாத்திராகமம் 34:2 விடியற் காலத்திலே ஆயத்தமாகி சீனாய் மலையில் ஏறி அங்கே மலையின் உச்சியில் காலமே என் சமூகத்தில் வந்து நில்.
காலையில அதிகாலையில ஜெபிக்கிறது ரொம்ப முக்கியம். அதிகாலை தேடுவோர் என்னை கண்டறிவார் வசனம் சொல்லுது. ஆனா மோசேக்கு என்ன சொல்லுவாருன்னா, மோசேக்கு என்ன சொல்லுவாருன்னா, நீ சீனா மலைக்கு வா, எங்க எப்போ வானா உச்சியில வந்து மலையின் உச்சி, ரொம்ப உச்சி. நான் கர்த்தருக்குலாம் அந்த சீனாய் மலையெல்லாம் பார்க்க கர்த்தர் உதவி செய்தாரு. மேலே ஏறணும்னு பார்த்தோம் இதுல ஒட்டகத்து மேல. ஆனா அந்த குளிர்ல என்னால போக முடியல, பயங்கர குளிர், பயங்கர பனி. அவர் எப்படி போய் போகலாம் போனவங்க ஒட்டகத்து மேலதான் போய் பார்த்தாங்க, ஏறினாங்க உச்சிக்கு. ஆனா இந்த மோசே பாருங்க, கர்த்தர் கிருபை, அவ்வளவு பனியில அவ்வளவு குளிர்ல மலை உச்சிக்கு நடந்துதான் போறாரு, நடந்துதான் வர்றாரு. எவ்வளவு பெரிய காரியம். என்னன்னா கர்த்தர் சொன்னாரு, விடிய காலத்துல ஆயத்தமாகி வந்து உச்சியில வந்து நில்லு. அப்போ இப்படி கர்த்தரை நம்ம என்ன பண்ணோம், சந்திக்கிறதுக்கு ஆயத்தப்படணும்னு பாக்குறாரு. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா, லூக்கா 21:36 ஆகையால் இனி சம்பவிக்க போகிற இவைகளெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாய் எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்க. இப்ப நடக்கிற சம்பவங்கள்லாம் பாருங்க, நியூஸ் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். நியூஸ்ல பார்த்தா ஹமாஸ்க்கும் இஸ்ரேலுக்கும் நல்ல சண்டை, ரஷ்யாவுக்கும் அப்புறமா உக்ரைனுக்கும் சண்டை, இதுக்கு முன்னால இங்க இந்தியாவோட நடக்குது, கர்த்தர் தான் காத்தாரு. இந்த மாதிரி யுத்தங்கள் நடக்குது, பயங்கரமா பஞ்சம் வருது, பெரிய பயங்கரமான காரியங்கள்லாம் வருது. இதெல்லாம் பஞ்சம், யுத்தம், அப்புறம் கஷ்டங்கோ, வியாதி, தொற்று வியாதி, இதெல்லாம் வருது. இதெல்லாம் பார்க்கும்போது இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா இயேசு வர்றதுக்கு அடையாளம் வேதம் சொல்லுது. இதுல நம்ம தப்பிச்சு அவருடைய வருகையில் நம்ம காணப்படணும்னா நம்ம ஒண்ணு செய்யணும். அது என்னன்னா, இன்னும் கூட நடக்குது, இதே இல்லை, இன்னும் நடக்க போற காரியம் நிறைய இருக்குது. இது வரலும் நடந்ததெல்லாம் பைபிள் இருக்குது. நீங்க பைபிள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இனி நடக்க போறதுக்கு இன்னும் இருக்குது. இதுலெல்லாம் நம்ம தப்பிச்சு நடக்கணும்னு சொன்னா நம்ம என்ன பண்ணணும்னா, அவர் மனுஷகுமார் நிற்க பாத்திரமா இருக்கும்படி எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்க. ஜெபம் ஏதோ காலைல வந்து அப்படி இல்லை, எப்பொழுதும் ஜெபம் பண்ணணும். உக்காந்தாலும் எழுந்தாலும் எங்க போனாலும் எங்க வந்தாலும் எல்லா ஆண்டவரும் எங்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா, எங்க கூட வாங்கப்பா, எங்களோட இருங்கப்பா சொல்லி கர்த்தரை கேட்டு ஜெபிச்சு நம்ம இதையோ இது செய்யக்கூடாது, அது செய்யக்கூடாது, இது கர்த்தருக்கு பிரியம் இல்லை அப்படி எங்களுக்கு வழி நடத்துங்க, நடக்க வேண்டிய வழியை காட்டணும் அப்படி நம்ம ஜெபித்து ஜெபித்து ஆயத்தமாகணும்னு கர்த்தர் செய்யறார், உதவுறார். அது நமக்கு உபதேசம் பண்றார். அது மட்டும் இல்ல, இந்த ஏசாயால பார்க்கும்போது 29, 49, 23 ராஜாக்கள் உன்னை வளர்க்கும் தந்தைகளும் அவருடைய நாயகிகள் உன் கைத்தாய்களுமாய் இருப்பார்கள். தரையிலே முகங்குப்புற விழுந்து உன்னை பணிந்து உன் கால்களுக்கு தூளை நக்குவார்கள். கர்த்தர், நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவன் வெட்கப்படுவதில்லை என்பதை அப்பொழுது அறிந்து கொள்வாய். கர்த்தருக்காக நீ ஆயத்தப்பட்டு ஜெபித்து காத்திருந்தா வெட்கப்படவே மாட்டோம். கர்த்தர் அற்புதம் செய்வார். அடுத்தபடியாக நம்ம மற்ற உதவி செய்ய ஆயத்தமா இருக்கணும்னு கர்த்தர் வச்சார். பாருங்க, 2 கொரிந்தியர் 9:9 வாரி இறைத்தான் ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றைக்கு என்றென்றைக்கும் நிற்கும் என்று எழுதியிருக்கபடியாகும். பாருங்க, கத்து வாரி இறைக்கணும்னா, அட என் நிறைய பணம் தான் கொடுப்பேன், எனக்கு இருக்குது சரியா போகுது, இது நான் எப்படி கொடுப்பேன் யோசிக்காதீங்க. உங்களுக்கு எவ்வளவு இருக்குதோ கொடுங்கள், அப்படி கொடுக்க போறோம்னு வசனம் சொல்லுது. ஏழைங்களுக்கோ கர்த்தருக்கோ கொடுத்து பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பக்தர் ஒரு பாட்டு பாடிக்கிறார். என்னன்னா, அவருக்கு கொடுத்து தரித்திராருன்னு யாருமே இல்லை. ஆமா, அவருக்கு கொடுத்து கர்த்தர் ஏழைங்களுக்கு கொடுத்து ஏழைக்கு இறங்கவும் கர்த்தர் கரம் கொடுக்கிறார். அது அவர் திரும்ப கொடுப்பாருங்க, வட்டி அசல் போட்டே கொடுப்பார். அதனால ஏழைங்களுக்கு கொடுங்க, கர்த்தர் கொடுங்க. அப்படி கொடுக்கும்போது இது வந்து கர்த்தர் ரொம்ப பிரியமான ஒரு காரியம், ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். அது மட்டும் இல்ல, எப்படி வசனம் எப்படி கொடுக்கணுமா, 2 கொரிந்தியர் 9:6, இன்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்க பெருக அறுப்பான். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ கொஞ்சமா கொடுத்தா உனக்கு கொஞ்சமா கிடைக்கும், அதிகமா கொடுத்தீங்கன்னா உனக்கு அதிகமா கிடைக்கும். அப்படின்னா உனக்கு கர்த்தர் வெட்கப்படுத்தப்படவே மாட்டாரு. அது மட்டும் இல்ல, அவனும் விசனமாயும் இல்லை, 2 கொரிந்தியர் 9:7 விசனமாயும் இல்லை, கட்டாயமாயும் இல்லை, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறதுக்கு தேவன் பிரியமா இருக்கிறார். உற்சாகமா நீ கொடுக்கும்போது கர்த்தர் கண்டிப்பா நம்மளை ஆசீர்வதிப்பார். அப்போ மற்றவர்களுக்கு உதவி செய்யற காரியங்களை ஆயத்தமாக்கும், தேவனை தரிசிக்க ஆயத்தமாகும். யாத்திரையாகமம் 19:10, இன்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ ஜனத்தினிடத்தில் போய் இன்றைக்கும் நாளைக்கும் அவர்களை பரிசுத்தப்படுத்து, அவர்கள் தங்கள் வஸ்திரங்களை தோய்த்து மூன்றாம் நாளைக்கு ஆயத்தப்பட்டிருக்க கடவர்கள். மூன்றாம் நாளில கர்த்தர் சகல ஜனங்களுக்கும் பிரத்யட்சமாக சீனாய் மலையில இறங்குவார். இது அந்த நாட்கள்ல துணி துவைச்சுக்கோ, குளிச்சுக்கோ, பரிசுத்தமா வரணும், அப்பதான் கர்த்தர் அந்த நாள்ல. ஆனா இப்ப அப்படி இல்லை, குளிக்கணும், நம்ம சுத்தத்துக்காக குளிக்கிறோம், நல்லா ட்ரெஸ் பண்ணா தப்பு இல்லை. ஆனா இதனால நம்ம கர்த்தரை தரிசிக்க முடியாது. எப்படி இந்த கர்த்தரை தரிசிக்கணும்னு சொன்னா, நம்ம பரிசுத்தமாகணும். இதுதான் கர்த்தர் விரும்புறாரு. துணி துவைக்கிற பரிசுத்தம் இல்ல. எப்படி பரிசுத்தமாகணும்னா, எபிரேயர் 13:12 அந்தபடியே இயேசுவும் தம்முடைய சொந்த ரத்தத்தினாலே ஜனத்தை பரிசுத்தம் செய்யும்படியாக நகர வாசலுக்கு புறம்பே பாடுபட்டார். இப்ப இயேசு தன் சொந்த ரத்தத்தை சிந்தி இருக்கிறாரு. அப்ப என்ன பண்ண, நம்ம பரிசுத்தமாகணும். ஆண்டவரே என்னை பரிசுத்தப்படுத்துங்க, எனக்காக ரத்தம் சிந்தினீங்களே, ரத்தத்தினால என்னை கழுவுங்க நம்ம கேட்கும்போது கர்த்தர் கண்டிப்பா ரத்தத்தினால நம்ம கழுவார். இப்ப நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா, இயேசுகிட்ட நம்ம குறைகளை அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்கும்போது அவர் ரத்தத்தினால் நம்மளை கழுவுவார், சுத்தப்படுத்துவார். அடுத்தபடியா பார்க்கும்போது யோவான் 17:17 உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். சத்தியம்னா வசனம். வசனத்துல எப்படி பரிசுத்தமாகும்னா வசனத்தை படிக்கணும், படிச்சு தியானிக்கணும். அது மட்டும் இல்ல, வசனத்துல கர்த்தர் என்னென்ன நம்மளுக்கு கட்டளை இட்டிருக்காரோ இந்த காரியங்களெல்லாம் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா கண்டிப்பா அது கடைபிடிக்கணும். சரி ஆண்டவரே, அப்படிதான் செய்யறேன். இது துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகள் வழியில் இல்லாமலும் பரியாசக்காரர்கள் உட்கார இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாயிருக்கும் மனுஷன் பாக்கியவான் சொன்னா அதே மாதிரி செய்யணும். வசனத்தை படிச்சு நான் போக மாட்டேன், இங்க போக மாட்டேன், துன்மார்க்கத்துக்கு போக மாட்டேன், இப்படி செய்ய மாட்டேன், நான் வசனம் படிப்பேன், இரவும் பகலும் தியானிப்பேன். அப்படி நம்ம செய்யும்போது நம்ம காரியங்கள்லாம் கர்த்தர் வாய்க்க செய்வாரு. அப்போ அவர் சொன்னபடி நம்ம செய்யும்போது என்ன நடக்கும்னு சொன்னா நம்ம ஆட்டோமேட்டிக்கா சுத்தமாயிடும், பரிசுத்தமாகும். அதனாலதான் பைபிள் படிங்கோ பைபிள் படிங்கன்னு சொல்றது. பைபிள் படிக்க டைமே இல்லைன்னு சொல்லாதீங்க. பைபிள் படிக்க டைம் இல்லைன்னு சாப்பிட டைம் இல்லைன்னு சொல்றோமா? சாப்பிடணும், கண்டிப்பா சாப்பிட்டாங்க. அதே மாதிரி நம்ம ஆத்மாவுக்கு வசனத்தை படிக்கணும், தியானிக்கணும், அதுக்கு கீழ்ப்படியணும். அதனால நம்ம பரிசுத்தமாகும். அது மட்டும் இல்ல, ஆவினால கூட நம்ம என்ன பண்றோம், பரிசுத்தமாகணும் வசனம் சொல்லுது. 2 தெசலோனிக்கேயர் 2:13 கர்த்தருக்கு பிரியமான சகோதரரே, நீங்கள் ஆவினாலே பரிசுத்தமாக்கப்படுகிறதுனாலும் சத்தியத்தை விசுவாசிக்கிறதுனாலும் ரட்சிப்படையும்படிக்கு ஆதி முதல் தேவன் உங்களை தெரிந்து கொண்டபடியினாலே நாங்கள் உங்களை குறித்து எப்பொழுது தேவனை ஸ்தோத்தரிக்க கடனாளிகளா இருக்கிறோம். ஓ, கர்த்தர் ரத்தத்தினால பரிசுத்தம், அடுத்த வசனத்தினால பரிசுத்தம், ஆவியினால பரிசுத்தம். ஆண்டவரே, இப்படி ஆவியினால என்னை அபிஷேகிங்க, ஆவியினால என்னை பரிசுத்தப்படுத்துன்னு கேளுங்க. பரிசுத்த அபிஷேகம் ரொம்ப தேவை, கேட்டு பாருங்க. இயேசுவே என்னை பரிசுத்தப்படுத்துங்க, தகுதிப்படுத்துங்க, இப்படி ஆவியினால் நிறைங்கன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஆவியினால் நிறைப்பார். இப்போ ஆவியால் நிறைந்து ஜெபிக்கும் போது நம்மளை கர்த்தர் என்ன பண்றாரு, பரிசுத்தமாக்குறார். கடவுள் ஆவியில் நிறைஞ்சு ஜெபிக்கும் போது பரிசுத்தமாக்குறாரு. மற்றவங்களுக்கு கூட்டத்தை ஆயத்தப்படுத்த மற்றவங்களுக்காக ஆவியில் நிறைஞ்சு ஜெபிக்கும் போது கர்த்தர் அற்புதம் பண்றாரு, பரிசுத்தப்படுத்துறாரு. இந்த காரியம் செய்யணும்னு கர்த்தர் விரும்புறாரு. அது மட்டும் இல்ல, ஊழியம் செய்ய நம்ம ஆயத்தமா இருக்கணும்னு கர்த்தர் வசனம் சொல்லுது. 1 பேதுரு 3:15, கர்த்தராகிய தேவனை உங்கள் இருதயங்களை பரிசுத்தம் பண்ணுங்கள், உங்களில் இருக்கிற நம்பிக்கை குறித்து உங்களிடத்தில் விசாரித்து கேட்கிற யாவருக்கும் சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் உத்தரவு சொல்ல எப்பொழுதும் ஆயத்தமாயிருங்கள். இப்போ யார் உங்களை பார்த்து என்ன கேட்டாலும் எனக்கு டைம் இல்லை போகக்கூடாது. உண்மையா நீங்க கர்த்தர் ருசித்து இருந்தா கண்டிப்பா உங்ககிட்ட யார் வந்து கேட்டாலும் வணக்கத்தோடு எப்படி சொல்லணுமா, யார் விசாரிச்சு கேட்டாலும் அவங்களுக்கு வந்து சாந்தத்தோடு வணக்கத்தோடு கர்த்தரை பற்றி சொல்லணும். இது கர்த்தர் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறாரு. அது மட்டும் இல்ல, யோவான் 12:26 ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வனானால் என்னை பின்பற்ற கடவன், நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். நீங்க கர்த்தரை ஊழியம் செய்தா அவர் இருக்கிற இடத்துல இருக்கிறது மட்டும் இல்ல, கனம் பண்ணுவார். பாருங்க எவ்வளவு கனம். உண்மையாவே இப்போ தாவீது கர்த்தருக்கு ஊழியம் செய்தார், கர்த்தருக்காகவே கர்த்தரோடவே இருந்தார், கர்த்தருடைய காரியங்கள இருந்தார். அவரை கர்த்தர் கனம் பண்ணிட்டார். வசனம் பச்சா அதே மாதிரி மோசே ஊழியம் செய்தார் கர்த்தர். தாசனாகிய மோசே, தாசனாகிய மோசே, எத்தனை முறை நான் அண்டர்லைன் பண்ணி எத்தனை கவுண்ட் பண்ண கூட நினைச்சேன். இப்போ தாசன் தாசன், என் தாசன் யோசுவா, என் தாசனாகிய யோசுவா, என் தாசனாகிய மோசே, என் தாசனாகிய தாவீது என்றார். என்ன காரணம்னா அவ்வளவு கனம் பண்றாரு. கர்த்தருக்கு நீங்க ஊழியம் செய்யுங்கன்னா அவர்கிட்ட நம்ம கனம் பெறுவோம். மத்தேயு 1ஆம் அதிகாரத்துல படிச்சீங்கன்னா தாவீது ராஜா, தாவீது ராஜாவா பிறந்தாரு, அவரு ஆட்டு இடையனா பிறந்தாரு. கர்த்தரை வந்து ராஜாவை ஆக்கிட்டது மட்டும் இல்ல, அவ்வளவு கனப்படுத்தி பேசுற வேத வசனத்துல ஆவியானவர் எழுதி வச்சுப்பார். நீங்க கர்த்தருக்காக ஊழியம் செய்து பாருங்க, உண்மையாவே கர்த்தர் உங்களுக்கு கனப்படுத்துவார். சொல்ல நேரம் இல்லை, செய்துதான் பாருங்க. கர்த்தர் கண்டிப்பா உங்களை ஊழியம் செய்யும்போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரு. அது மட்டும் இல்ல, கர்த்தரு நமக்கு ஒரு மகிழ்ச்சியோட கர்த்தர் நமக்கு தருவார். பாருங்க, ஏசாயா 65:13, ஆதலால் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார், இதோ என் ஊழியக்காரர் புசிப்பார்கள், நீங்களோ பசியாயிருப்பீர்கள். இதோ என் ஊழியக்காரர் குடிப்பார்கள், நீங்களோ தாகமாயிருப்பீர்கள். இதோ என் ஊழியக்காரர் சந்தோஷப்படுவார்கள், நீங்களோ வெட்கப்படுவீர்கள். ஊழியக்காரா கர்த்தர் ஊழியம் செய்வீங்கன்னா நல்லா புசிக்குது குடிக்குது கர்த்தர் செய்து மட்டும் இல்ல, சந்தோஷமா கர்த்தர் இருப்பார். இது ரொம்ப செய்து பாருங்க, அந்த அனுபவம் உங்களுக்கு நல்லா வரும். அது மட்டும் இல்ல, கர்த்தர் நம்ம சுகத்தை கூட கொடுக்குறார். இன்னொரு வசனம் சொல்லுது, சங்கீதம் 35:27 நீ என் நீதி விளங்க விரும்புகிறவர்கள் கம்பீரித்து மகிழ்ந்து தமது ஊழியக்காரனுடைய சுகத்தை விரும்புகிற கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்லப்படுவார்கள். ஊழியக்காரனுடைய சுகத்தை கர்த்தர் விரும்புகிறார். நம்ம ஊழியம் செய்வோமானா கண்டிப்பா கர்த்தர் நம்ம கண்டிப்பா சுகத்தை கூட கொடுக்குறார். இந்த சுகம்லாம் பணம் இருக்கணும், பொருள் இருக்கணும், பெரிய டாக்டர் இருக்கணும் அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. சுகம் மட்டும் கர்த்தர்ட்ட தான் வரும். பணம் செலவுனால டாக்டர் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுனால வரும்னு சொல்ல முடியாது. எது இருந்தாலும் இல்லைன்னா ஒண்ணுமே ட்ரீட்மெண்ட் எடுக்கலன்னா கூட கர்த்தர் நம்பி ஜெபம் பண்ணி பாருங்க, கர்த்தர் ஊழியம் பண்ணி பாருங்க, கர்த்தர் நல்ல சுகத்தை ஆரோக்கியத்தை கொடுப்பார். இது முடியாது, இது எங்க நடக்கும், இது ஆப்ரேஷன் பண்ணாதான் நல்லா ஆகும்னு சொல்லுவாங்க. கர்த்தர் நினைச்சா என்ன பண்ணுவாரு, ஆப்ரேஷன் இல்லாத உடனடியாக கர்த்தர் சொல்லுவாங்க. கர்த்தரால் முடியாத காரியம் ஒண்ணுமே இல்லை. கர்த்தர் எனக்கு அப்படி செய்தனால தான் உங்களுக்கு அவ்வளவு தெளிவா சொல்றேன் பாருங்க. இது ஆப்ரேஷன் 2 lakhs அப்படின்னு ஜெபம் பண்ணா அப்புறம் கொஞ்ச நாள் போய் பார்த்தா அதே டாக்டர் எக்ஸ்ரே ஒன்றும் தேவையே இல்லை, உங்களுக்கு ஆப்ரேஷனே தேவையில்லைன்ட்டு. கர்த்தர் நல்லவர், ஊழியம் செய்தா கர்த்தர் கனப்படுத்துவார், சுகம் தருவார். அது மட்டும் இல்லை, கர்த்தர் வரப்போறார் சீக்கிரத்துல, அவரை சந்திக்கிறதுக்கு நம்ம ஆயத்தமாகணும்னு சொன்னா கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, ஆமோஸ் 4:12, ஆகையால் இஸ்ரவேலே இந்த பிரகாரமாக உனக்கு செய்வேன், இஸ்ரவேலே நான் இப்படி உனக்கு செய்ய போகிறபடினால் உன் தேவனை சந்திக்கும்படி ஆயத்தம். தேவனை சந்திக்கிறதுக்கு ஆயத்தம் பண்ண முதல்ல சொன்னேன். கர்த்தர் வரப்போறார் சீக்கிரத்துல, அவரை சந்திக்கிறதுக்கு நம்ம ஆயத்தம் பண்ணணும். அது ரொம்ப முக்கியமான காரியம். அவர் ஆயத்தம் பண்ண என்ன பண்ணணும்னு சொன்னா, மத்தேயு நான் சொல்லிடுறேன், மத்தேயு 25 அதிகாரத்துல 10 கன்னிகை போனாங்க. அதுல 5 பேர் புத்தி உள்ளவங்க, 5 பேர் புத்தி இல்லாதவங்க. புத்தி உள்ளவங்க என்ன பண்ணாங்க, தீவட்டி எடுத்துன்னு போனாங்க, தீவட்டியில எண்ணெயை எடுத்துன்னு போனாங்க. புத்தி இல்லாதவங்க தீவட்டி எடுத்துன்னு போனாங்க, இருக்கிற எண்ணெய் போதும்னு போயிட்டாங்க, எண்ணெய் எக்ஸ்ட்ரா எடுத்துன்னு போல. அதனால ஆண்டவர் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு, நடு இரவாயிடுச்சு. இந்த எண்ணெய் இருக்கிறவெல்லாம் எரிஞ்சிச்சு. யாருக்கு? புத்தி இல்லாதவங்களுக்கு. இந்த புத்தி உள்ளவங்க என்ன பண்ணாங்க, எண்ணெய் அப்படி விளக்கு அணையிறது போல தீவட்டி எண்ணெய் ஒண்ணை ஊத்திக்கினாங்க. எண்ணெய் விளக்கு எரிஞ்சுனே இருந்துச்சு. இந்த புத்தி இல்லாதவங்க எனக்கு கொஞ்சம் எண்ணெய் கொடுங்களேன்னு கேட்டாங்க. அதெல்லாம் முடியாது, நீங்க போய் கடையில வாங்கிக்கோங்க. நாங்க உங்க கடையில வாங்க போனாங்க பாருங்க, எஜமா வந்துட்டாரு, மணவாளன் வந்துட்டாரு, ஆயத்தமா இருந்து தீவெட்டில எண்ணெய் இருந்து எரிஞ்சிருங்க, உள்ள போயிட்டாங்க, கதவை அடைச்சிட்டாங்க. இவங்க எண்ணெய் வாங்கி வந்து உங்க தட்டினாக்கா என்ன உங்களை அறியேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ தீவட்டின்றது என்னன்னா ரட்சிப்பு. தீவட்டின்றது ரட்சிப்பு. இந்த ரட்சிப்பு நமக்கு இருக்கும், அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். பாருங்க, ஏசாயா 62:1 சீயோன் நிமித்தம் எருசலேம் நிமித்தம் நான் மௌனமாயிராமலும் அது நீதி பிரகாசத்தை போலவும் அந்த ரட்சிப்பு எரிகிற தீவட்டியை போலவும் வெளிப்படும் மட்டும் அமராமல் இருப்பேன். இதுல என்ன தெரியுதுன்னா, தீவட்டின்றது ரட்சிப்பு. நம்ம கர்த்தரை சந்திக்கணும்னு சொன்னா ரட்சிப்பு. ரட்சிப்புனா என்ன? பாவம் மன்னிப்பு நிச்சயம். இது யார் கொடுக்குறது? இயேசு தான் கொடுப்பார். அதனால பாவம் செய்யறதுங்க யாருமே இல்லை. இயேசுவே நான் எவ்வளோ பாவம் செய்துட்டேன், என்னை மன்னிங்க, ரத்தத்தினால கழுவு உண்மையா கேட்டுப்பாங்க. கர்த்தர் உங்க பாவத்தை மன்னித்து உங்களை ரட்சிப்பார். அந்த ரட்சிப்பு இருக்கணும் முக்கியம். அது தீவட்டி. அடுத்தது எண்ணெய். எண்ணெய் தான் என்னன்னா ஆவியின் அபிஷேகம், ஆவியின் நிறைவு. 92ஆம் சங்கீதம் 10ஆம் வசனத்துல, என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர், புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன். இப்ப எண்ணெய் இருந்தா, தீவட்டி எண்ணெய் இருந்தா அவர் வருகை நமக்கு காணப்படும். ரட்சிப்பு இருக்கணும், அவருக்குள்ளே காணப்படணும், அவர் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளணும். அப்படிதான் நம்ம ஆயத்தமாய் அவர் வருகைக்கு நம்ம ஆயத்தமாகவும் கர்த்தர் விரும்புறார். நீங்க இதெல்லாம் செய்வீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த ஆசீர்வாதத்தை கொடுப்பாங்க. நம்ம ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிறதான பரமபிதாவே, நல்ல வேளைக்காக நன்மை துதிக்கிறையா.
ஆண்டவரே, எனக்கு ஒரு பெரிய பொறுப்பு கொடுத்துக்கிறீங்க, எல்லாருக்கும் ஒரு பெரிய பொறுப்பு. நீ ஆயத்தமாக ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்து, நான் உன்னை காவலான வைத்திருக்கிறேன்னு சொல்லிப்பா. அதற்காக நீ சோத்திருக்கிறையா. உண்மையாவே உலகத்துல எது எதுக்கோ ஆயத்தப்படுறீங்கப்பா. வருகைக்கு நான் காணப்பட வருகிற கத்தாவே, நாங்களும் உம்மை கத்தாவே சோத்திருக்கிறேன் சந்திக்க ஆண்டவரே எங்களை ஆயத்தப்படுத்துங்கப்பா. பாடி துதிக்க ஆண்டவரே, கம்பீரத்தோ உள்ளத்தின் ஆழத்துல பாடி துதிக்க நீ உதவி செய்யுங்க. கத்தாவே ஊழியம் செய்ய எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே, தகுதிப்படுத்துங்கப்பா, அற்புதம் செய்யுங்கப்பா. ஆண்டவரே, தீபட்டியோட ரட்சிப்போட எண்ணெயோட பரிசுத்தாவியோட வந்து சந்திக்க எனக்கு உதவி செய்யுங்க. ஒரு நன்மை குறைபடாமல் பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஒவ்வொரு வசனத்தை கேட்கிறது யாரா இருந்தாலும் ஆண்டவரே, ஒருவராக உங்க வருகை சீக்கிரம் நடக்க போது நாங்கள் எல்லா சம்பவங்களை பார்க்கிறோம், கேள்விப்படுகிறோம்ப்பா. அவங்க வருகை சமீபமாயிடுச்சப்பா, கேள்விப்படாதெல்லாம் கேள்விப்படுகிறோம்ப்பா. அப்படி இருக்கிற நாட்கள்ல இந்த வருகையில காணப்பட இந்த கேட்ட ஒவ்வொருவரையும் ஆயத்தப்படுத்துங்க. உங்களை என்ன தேவையா இருந்தாலும் தேவையை சந்தித்தரலாம். ஆண்டவரே, பணக்குறைவுதான், கடனா இருந்த கடனை மீட்டு விடுங்க. கோர்ட்டு கேஸ் இருந்தா அதுவும் விடுதலை தாங்க. பிள்ளைகளை படிப்புகளுக்கு தான் உதவி செய்யுங்க. என்ன வியாதியா இருந்தாலும் வியாதியை சுகத்தை தாங்க. என்ன தேவையா இருந்தாலும் சந்தித்து அற்புதம் செய்யுங்க, பெரிய காரியம் செய்யுங்க. அவரை ஆயத்தப்படுத்த, மற்றவர்களை ஆயத்தப்படுத்த உதவி செய்யுங்க. பொறுப்புள்ள கரத்துக்குள்ள நம்ம தாழ்த்தணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். God bless you.